உலகெங்கும் பரந்து வாழும் டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு நேர வணக்கம். இன்றைய சங்கப்பலகை நிகழ்ச்சியின் ஒரு அங்கமாகிய படித்ததில் சுவைத்ததில் நாங்கள் பார்க்க இருப்பது கிடுகுவேலி. செங்கையாழியான் அவர்களால் எழுதப்பட்ட கிடுகுவேலி என்ற புதினத்தை தான் இன்று நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். செங்கையாழியான் அவர்கள் 41க்கும் மேற்பட்ட நூல்களை, ஆக்க இலக்கிய நூல்களை வெளியிட்டிருக்கின்றார். அதைவிட கமலம் பதிப்பகத்துக்கு ஊடாக ஆயிரக்கணக்கான நூல்களை பதிப்பிட்டும் இருக்கின்றார். அவ்வாறான பேராளுமை கொண்ட செங்கையாழியான் அவர்கள் ஒரு நிர்வாக அதிகாரியும் கூட. அவ்வாறான அவருடைய பல புதினங்களும் அந்த அவர் கிராமத்தை சார்ந்ததாக, மக்களுடைய வாழ்க்கையை சார்ந்ததாக அமைந்திருக்கும். அந்த வகையிலே இந்த கிடுகுவேலி என்ற புதினமும் இந்த கிராமத்து மக்களுடைய வாழ்வியல் எவ்விதம் மாறுகின்றது, அந்த வாழ்வியல் மாற்றங்களுக்கு ஊடாகவும் அந்த சமுதாயத்தில் இருக்கின்ற நிலவுகின்ற பிரச்சனைகளுக்கு ஊடாகவும் இந்த மக்களுடைய கதை மாந்தர்கள் கதையை நகர்த்தி செல்வதாக அமைந்திருக்கின்றது. அந்த வகையிலே இந்த இனப்பிரச்சனை, அவர்களுடைய வாழ்க்கை எவ்வாறாக பாதிக்கப்படுகின்றது, இனப்பிரச்சனை காரணமாகவும் அவர்களுடைய குடும்ப சூழல் காரணமாகவும் ஒரு வாழ்க்கை எவ்வாறு பாதிக்கப்படுகின்றது, இந்த வெளிநாட்டுக்கு போய் உழைப்பவர்கள் அங்கே எவ்வளவு கஷ்டப்படுகிறார்கள், ஆனால் அவர்களுடைய கஷ்டத்தை ஒரு பொருட்டாக எடுக்காமல் இங்கிருப்பவர்கள் அவர்களுடைய பணத்தில் தங்களுடைய வாழ்க்கையை சொகுசாக கொண்டு போகின்றார்கள். அத்துடன் அங்கிருப்பவர்களை ஒரு உழைக்கும் இயந்திரமாக பார்க்கின்ற தன்மையும் காணப்படுகிறது. அந்த வகையிலே இந்த நாவலூடாக சண்முகம் அவனுடைய மனைவி, அவனுடைய அம்மா, அவனுடைய சகோதரிகள், தகப்பன், சூழ உள்ள அயல் உள்ளவர்கள் போன்றவர்களை காட்டுவதனூடாகவும் இந்த இடத்திலே அத்தியடி, கந்தர்மடம் போன்ற இடங்கள் இருக்கின்ற கதை மாந்தர்கள் இந்த கதையை கொண்டு செல்வதாகவும் அந்த இடங்கள் தான் இந்த கதை நகர்ந்து செல்வதாகவும் அமைகின்றது. ஒரு இந்த கதைப்புலமானது ஒரு வெளிநாடாகிய குவைத், மத்திய கிழக்கு நாடான குவைத்துக்கு போய் உழைத்து கொண்டு வந்து தன்னுடைய சகோதரிகளை திருமணம் முடித்து கொடுத்து தன்னுடைய குடும்பத்தை நல்லாக்கி தன்னுடைய மனைவி பிள்ளைகளுடன் சந்தோஷமாக வாழ ஆசைப்படுகிற சண்முகம் என்ற கதாபாத்திரம் அந்த தன்னுடைய குடும்பத்தினரால் எவ்விதம் வஞ்சிக்கப்பட்டான், அந்த குடும்பத்தினர் சொகுசாக வாழ அவர்களை அவனை எவ்வாறு பயன்படுத்தினார்கள் என்பது ஊடாகவும், அவனுடைய சகோதரிகளுடைய கதாபாத்திரங்கள் ஊடாகவும், அவனுடைய மனைவி ஒரு பிடிவாதக்காரியாக தன்னை கல்யாணம் கட்டி 3 மாதத்திலேயே விட்டுட்டு சகோதரர்களுக்காக உழைத்து போட போன அவனை அவன் மீது ஒரு வன்மம் கொண்டவளாக நடக்கின்ற ஒரு நிலைமையையும், அதே நேரம் அவன் தன்னுடைய குடும்ப சுமைகளை எல்லாம் தீர்த்து போட்டு வந்து தன்னுடைய மனைவி பிள்ளையுடன் சந்தோஷமாக வாழ ஆசைப்படுகிற நேரத்தில் இனப்பிரச்சனை காரணமாக அவன் பலியாகி போவதையும், அவனுடைய வாழ்க்கை இவ்விதமாக இந்த குடும்ப உறவுகளாலும் தன்னுடைய குடும்ப பிரச்சனைகளாலும் அதே நேரம் இனப்பிரச்சனையாலும் வாழ ஆசைப்படுகிற அவன் சிதைக்கப்பட்டு அவனுடைய உயிரே போகின்ற நிலைமையையும் இந்த நாவலில் தெளிவாக காட்டியிருக்கின்றார். இந்த நாவலில் இருக்கின்ற கதாபாத்திரங்களுடைய பேச்சின் ஊடாக, அவர்கள் கதைப்பதன் ஊடாக, கதாபாத்திரங்கள் ஊடாக நாவல் நகர்ந்து செல்லுகின்றது. அந்த வகையிலே இந்த நாவலுடைய அத்தியாயம் ஒன்றிலே மேகக்கூட்டங்களிடையே அவற்றை சீராக்க கீறி கிழித்து கொண்டு பறக்கின்ற ஜெட் விமானத்தின் வேகம் காணாது போலப்படுகிறது. இன்னும் அரை மணி நேரத்தில் விமானம் அவன் தாய்நாட்டில் தரிக்கப் போகின்றது. நீண்ட 5 ஆண்டுகள் பிறந்த மண்ணையும் குடும்பத்தையும் விட்டு வெளிநாட்டில் உழைப்புக்காக கழித்த 5 ஆண்டு தனிமையும் ஏக்கமும் நிறைந்தவை. இன்னும் அரை மணி நேரம்தான். 5 ஆண்டுகளின் தனிமையிலும் இந்த அரை மணி நேரம் கொடூரமானது. சீற்றில் இருப்பு கொள்ளவில்லை. கைக்கடிகாரத்தை பார்த்தான். எலக்ட்ரானிக் சீக்கோ துல்லியமாக நேரத்தை காட்டியது. அதிகாலை 2:15. அவன் வியப்புடன் விமானத்தின் ஜன்னல் ஊடாக வெளியில் பார்த்தான். வானம் கொளுத்தி வெளுத்திருந்தது. வானத்தில் மின்னிய நட்சத்திரங்கள் எங்கோ ஓடி மறைந்தன. அமைதியின் மோனத்தில் அலியறிந்து கிடந்த கீற்று முகில்கள் உடைய ஒளிர்கதிர்கள் பரவத் தொடங்கியிருந்தன. சீக்கோ தவறாக நேரத்தை காட்டுகிறதா? விமானத்தில் மின்னி மின்னி நேரத்தை காட்டும் எலக்ட்ரானிக் கடிகாரத்தை பார்த்தான். அதில் ஸ்டாண்டர்ட் டைம் என்ற பகுதியில் நேரம் காலை 5:15 என தெரிந்தது. அவன் தன் தவற்றினை புரிந்து கொண்டான். அவன் மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பயணம் செய்கிறான். அவன் புறப்பட்ட இடத்தின் நேரத்தை அவன் கடிகாரம் காட்டுகிறது. இலங்கையின் நியம நேரம் குவைத்தின் நியம நேரத்திலும் 3 மணி நேரம் பிந்தியது. முதலில் சூரிய உதயத்தை காண்பது அவன் நாடு. அவன் கடிகாரத்து நேரத்தை சரி செய்து கொண்டான். அவன் அந்த விமானத்திலே வருகின்ற அந்த நிகழ்வையும், அவன் அந்த 5 வருடங்கள் தன்னுடைய உறவுகளை பார்க்காமல் பொறுத்திருந்ததையும், ஆனால் அந்த அரை மணி நேரம் அவனாலே பொறுத்திருக்க முடியாமல் இருக்கின்றதையும் இந்த பகுதியூடாக காட்டுகின்றார். அவன் தன்னுடைய அந்த வெளிநாட்டுக்கு போகிற நேரத்தில் அவனுக்கு நடந்த சம்பவங்களை நினைத்து பார்க்கிறான். அந்த பின்னோக்கு உத்தியினூடாக கதையை நகர்த்துகிறார். இப்போ உழைக்க வேண்டும் நிர்மலா, இங்கே இருந்தால் சீவிக்கலாம், உழைக்க இயலாது. மிடில் ஈஸ்டுக்கு போய் ஒரு 2 வரியம் இருந்துட்டு வந்தால் பின்னர் சீவியம் முழுவதும் உழைக்கவே தேவையில்லை. அவள் அமைதியடையவில்லை. எல்லோரும் கல்யாணம் செய்கிறது வாழுறத்துக்கு, உழைக்கிறதுக்கு இல்லை. நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டிய வயதில் உழைக்க வேண்டும் என்கிறீர்கள். கல்யாணம் கட்டி 3 மாதம் கூட ஆகவில்லை, அதற்குள் பிரிகிறீர்கள் என்றீர்கள்.
எனக்கு மட்டும் உன்னை பிரிந்து போறது விருப்பமே நிர்மலா. ஆனால் உனக்கு தெரியும், என்னை நம்பி 2 தங்கச்சிகள் இருக்கிறது. அதுகளுக்கு நான் ஏதாவது செய்யாவிட்டால் அதுகள் இந்த கதி எண்ணிப்பார் நிர்மலா. அவள் அவனை கண்ணீருடன் பார்த்தாள். அவள் விழிகளில் தேங்கிய உணர்வு எப்படி விவரிப்பது? ஆத்திரமா கவலையா? தங்கச்சிகளுக்குத்தான் என்னை கல்யாணம் செய்ய 1,00,000 டொனேஷன் வாங்கினியல். அப்பா உங்களுக்கு 1,00,000 தந்தது நாங்கள் வாழுகிறதுக்கு. நீங்கள் அப்படி அந்த காசை கொண்டு மூத்த தங்கச்சியின் கல்யாணத்தை முடிச்சியல். நான் ஏதாவது கேட்டேனா? இப்ப மற்ற தங்கச்சிமாருக்காக உழைக்கப் போகிறீர்கள் என்கிறீர்கள். உங்களை பற்றி கொஞ்சமாவது நீங்கள் யோசித்து பார்த்ததுண்டா? நானும் நீங்களும் என்ன வாழ்ந்து முடிச்சவங்களா? என்னை வாழாவட்டியாக விட்டுட்டு நீங்கள் போக போறீர்கள். அவன் ஒரு உண்மையில ஒரு 4-5 பெண் சகோதரங்களுடன் பிறந்த ஒரு யாழ்ப்பாணத்தானுடைய நிலையை இவர் இதிலே காட்டுகின்றார். ஒரு வெளிநாட்டுக்கு போய் அவன் உழைத்து வந்து தன்னுடைய தங்கைமாருக்கு கரை சேர்க்க நினைக்கையில அவன் மனைவியினுடைய ஆதங்கத்தை இந்த பகுதியிலே அவர் சொல்லுகின்றார். அந்த தாங்கள் வாழ்றதுக்கு தானே கல்யாணம் கட்டினாங்க, சகோதரிகளுக்கு உழைச்சி போட இல்லையேன்னு சொல்லி அவளுடைய மனன் வந்து கதைக்கின்றாள். அதே மாதிரி இந்த இதுல வந்து வரியம், சீவியம் போன்ற அந்த சொற்பிரயோகங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்துக்கே உரிய சொற்பிரயோகங்களை சிறப்பாக இதில் எடுத்து காட்டுகின்றார். உங்கள் தம்பி இருக்கிறார் தானே, அவரை அனுப்புங்கள் என்றாள் நிர்மலா. அவனுக்கு சிரிப்பு வந்தது. நான் எலக்ட்ரிக்கல் ஃபோமன், என்ன அதனால எனக்கு அங்க உடனே வேலை கிடைக்குது. தம்பி பூபாலன் சின்ன பிள்ளை, படிக்கிறவன், ஏல் எடுக்க போறவன். அதற்காக பூபாலன் இனி குடும்ப பொறுப்பு எடுக்கட்டுமே. அவன் அவளை கவலையோடு பார்த்தான். நீங்கள் இன்னமும் உழைத்து தங்கச்சிமாருக்கு கொடுக்கிறது எனக்கு விருப்பமில்லை. நீங்கள் உழைக்கிறது காணும், நீங்கள் போக வேண்டாம் என்று பெருங்குரலில் அவள் அழுதாள். அவள் அழுகை அவன் நெஞ்சத்தை பிழிந்தது. இளமையின் கனவுகள் அனுபவித்து முடியாத பருவம், 3 மாதங்கள் முழுமையான வாழ்வா? பிளீஸ் நிர்மலா, அழாதேம். 2 வரியம் நான் ஓடி வந்துடுவேன். பிறகு உம்மை விட்டு ஒரு கணமும் பிரிய மாட்டேன், சத்தியம் பிளீஸ். அப்ப அந்த அவர்களுடைய அந்த உணர்வு நிலையை இவர் இதிலே ஆழமாக எடுத்து காட்டுகின்றார். இப்படியாக அவன் அந்த ஊருக்கு வந்து கொண்டிருக்கையில அவன் கண்ட மாற்றங்களை பிறகு கூறுகின்றார். அப்ப அந்த அவன் தன்னுடைய மனைவியோட கதைச்சி அந்த மனைவியிட விட்டு அவன் வெளிநாட்டுக்கு போய் வெளிநாட்டிலேருந்து உழைச்சி கொண்டு வருகிறான். வருகின்ற போது அவன் மனைவியோடு நடந்த விடயங்களை நினைக்கின்றான். அது மாதிரி அவன் வந்த பிற்பாடு அவன் பார்க்கிற விடயங்கள் ஏற்கனவே ஒரு ஓலை குடிசையாகவும் கிடுகு வேலி பின்னப்பட்ட இடமாகவும் மதில்கள் எல்லாம் மதில் இல்லாமல் கிடுகு வேலியால் இருந்த இடமாகவும் இருந்தது. ஆனால் அவன் வந்த பிறகு அந்த இடத்தை பார்க்கிறான். எல்லாம் மதில்கள் எல்லாம் வர்ண பூச்சி பூசப்பட்ட நெளிவு நெளிவாக கட்டப்பட்ட மதில்கள் உயர்ந்த வீடுகளாக அமைந்திருக்கின்றது. அப்போ அவன் நினைக்கிறான், அந்த கிடுகு வேலிகளை காணவில்லையே என்று நினைக்கின்றான். அப்படி பார்க்கையிலே அவன் வீட்டை நடக்கிற விடயங்களையும் பார்க்கிறான். அப்படி என்று சொன்னால் வெள்ளி டம்ளரில் தண்ணி கொடுப்பதற்கு கஷ்டப்பட்டிருந்த குடும்பம் கப்பன் சோசரில் தண்ணி கொடுக்கிறார்கள். அதே மாதிரி சாரி கட்டி கொண்டிருந்தவர்கள் கவுன் என்று சொல்லப்படுகிற சட்டையை போட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போ அந்த மாதிரியான மாற்றங்களையும் வீடுகளில் தேயிலை தேநீருக்கே கஷ்டமாக இருந்தவர்கள் பூஸ்ட் கொடுக்குற நிலைமையையும் அவன் பார்த்து அவன் மிகவும் மனம் வருந்துகிறான். நாங்கள் அங்கே இவ்வளவு கஷ்டப்பட்டு உழைத்து குடும்பத்தையும் விட்டுட்டு அங்கே இருக்கின்ற போது இவர்கள் இங்கே ஆடம்பரமாக வாழ்க்கையை நகர்த்துகிறார்கள் என்று சொல்லி கவலைப்படுகின்றான். அவன் சொல்லுகின்றான், எதிர் வீட்டில் கண்ணாடி ஜன்னல்களும் பளபளப்பாக கதவுகளும் பொலிஷ் பண்ணப்பட்ட தரையும் அவர்களுக்கு வியப்பை தந்தன. அவ்வீட்டின் வாசலில் கால்களை பதிக்கவே அவர்கள் கூசினார்கள். அப்படி ஒரு வீட்டில் வாழ மாட்டோம் என்று ஏங்கிய காலம் இருந்தது. ஐயா ஒரு சுருட்டு தொழிலாளி. அவரால் மாதம் 300 அல்லது 400 தான் உழைக்க முடிந்தது. அவரின் கள்ளு செலவு போக மிகுதியை அம்மாவிடம் கொடுத்து விடுகிறார். அம்மாவின் கெட்டித்தனத்தால் தான் அவர்கள் உயிரோடு சீவிக்க முடிந்தது. அம்மாவின் வழியில் சேர்ந்த பத்து பரப்பு பனங்காணி அவர்களை பட்டினி கிடக்க விடாது பாதுகாத்தது. அவன் தான் குடும்பத்தில் மூத்தவன். அவன் மட்டும் ஒரு பிள்ளையாக இருந்தபோது குடும்பத்தில் கஷ்டம் இருக்கவில்லை என்பாள் அம்மா. அவன் பின் 3 தங்கைகள் பிறந்தனர். கடைசியாக ஒரு தம்பியும் பிறந்தான். குடும்பத்தில் சிரமங்கள் தோன்றின. செலவுகள் வருமானத்துக்கு அதிகமாயின் சிரமமில்லாமல் வேறு எப்படி இருக்கும்? எப்படியோ வளர்ந்து விட்டார்கள். தங்கையில் ஒருத்திக்கு கல்யாணமும் ஆகிவிட்டது. இருவர் குமர்களாக வீட்டில் இருக்கிறார்கள். தம்பி ஏஎல் படித்துவிட்டு சும்மா இருக்கிறான். அவன் இந்த நாட்டில் உழைக்க வழி இல்லாமல் வெளிநாட்டுக்கு சென்று வருகிறான். வீட்டில் ஒரே கும்மாளமாக இருக்கும். தங்கச்சி கிளி மகிழ்ச்சியில் குதிப்பாள். அவள் விரும்பிய மச்சான் சீராளனை அவனுக்கு கட்டி வைத்து விட வேண்டும். சீராளனுக்கும் அவளில் விருப்பம்தான். ஆனால் அவன் தங்கைக்கு டொனேஷன் வாங்காத ஒரு வழியில் இறங்க முடியவில்லை. செல்வம் அப்படி இருப்பாள், நன்றாக வளர்ந்திருப்பாள். எங்கள் குடும்பத்தில் மூன்றாவது தங்கை மிக்க அழகி. சுங்க பரிசோதனைகள் முடிந்து அவன் வெளியில் வந்தான். அவன் கண்கள் ஆவலுடன் மண்டபத்தில் தேடின. அவனை கண்ட பூபாலன் விரைந்து வந்தான். நிர்மலா வரவில்லையா? ரமணன் தொண்டைக்குள் ஏதோ சிக்கிக் கொண்டது போன்ற தவிப்பு. பூபாலன் இலங்கை இல்லை என தலையாட்டினான். அவன் இதயத்தில் இருவதை கொப்பளித்த ஆவல் பாசம் யாவும் அப்படியே உறைந்தது போல் இருந்தது. அவன் தன்னை கூட்டிச் செல்வதற்கு தன்னுடைய மனைவி கட்டுநாயக்காக்கு வருவாள் என்று எதிர்பார்க்கின்றான். ஆனால் அந்த அவனுடைய மனைவி வரவில்லை. அப்ப அது சம்பந்தமாக அவன் தன்னுடைய தம்பியிடம் விசாரிக்கிறான். அப்ப அவன் சொல்லுகிறான், 5 வருடங்கள் உங்களுக்காக உழைத்தவர் ஒரு அரை மணி நேரம் பாக்காட்டி ஒன்று குறைந்து விடாது, அவர் வந்தா பிறகு நான் பார்த்து கொள்கிறேன் என்று சொல்லுகின்றான். அப்ப அவன் மனம் கல்லாக போன மாதிரி ஆகிவிட்டது. அப்ப அவன் என்ன செய்கிறான், அவங்க அங்கிருந்து வாகனத்தை பிடித்து கொண்டு அவர்கள் கட்டுநாயக்காவிலிருந்து யாழ்ப்பாணத்தை நோக்கி வருகிறார்கள். இடையிலே செக் பாயிண்ட்ஸ்கள் இருக்கின்றது. அந்த எங்களுடைய ஒரு குறிப்பிட்ட காலம், அந்த குறிப்பிட்ட காலத்திலே நாங்கள் அனுபவித்த அந்த செக் பாயிண்ட்ஸ் அந்த மாதிரியான விடயங்களை எல்லாம் தெள்ள தெளிவாக காட்டுகிறார். நாட்டினுடைய இனப்பிரச்சனையினுடைய ஆரம்ப காலம் இந்த நாவல் 1984ஆம் ஆண்டு வந்த நாவல். அப்போ இந்த மாதிரியான விடயங்களை எல்லாம் காட்டி அந்த சமுதாய பிரச்சனைகள், அவர்களுடைய சிக்கல்கள், அவர்கள் எதிர்கொண்ட வேதனைகள், இந்த எங்களுடைய பண்பாட்டு மாற்றம், அதே நேரம் இனப்பிரச்சனை காரணமாக உயிர்கள் போகின்ற நிலைமை, மக்கள் அனுபவித்த கொடுமை போன்றவற்றை சங்கியாலியான் அவர்கள் தன்னுடைய இந்த கிடுகுவேலி புதினத்தில் அற்புதமாக காட்டியிருக்கின்றார். அந்த வகையிலே ஒரு அற்புதமான நாவல் ஊடாக இன்று உங்களை சந்தித்தோம். அடுத்து வருகின்ற படித்ததில் சுவைத்தது நிகழ்ச்சியில் இன்னும் ஒரு புத்தகத்தினூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.